வணக்கம். D M A channel சார்பாக உங்களை சந்திக்கிறது ரைட்டர் Kasi.Dhinakar. ஒரு படத்துக்கு மூவி ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது, script writing, screen play, dialogue எப்படி அதை ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நிறைய எபிசோடில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது இப்போ அஞ்சு எபிசோடு பேசிட்டேன். நீங்கள் இப்போ இந்த எபிசோடை பார்த்துட்டு ஒருவேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா முதல் எபிசோடு இருக்குது D M A சேனலில், அதை வரிசையாக பாருங்கள். இப்போ இது வந்து ஆறாவது எபிசோட். இப்போ நான் ஏற்கனவே என்னை பற்றி சில விஷயங்கள் சொன்னேன். போன எபிசோடில் கலைஞர்கிட்ட நல்ல பேர் வாங்கினேன், பாக்கியராஜ் சார்கிட்ட நல்ல பேர் வாங்கினேங்கிற விஷயத்தெல்லாம் என்னுடைய ப்ரொஃபைல் மாதிரி சொன்னேன். இப்போ இந்த எபிசோடில் நம்ம பாடம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்பீடு பிடிக்கும். இப்போ இந்த எபிசோடில் நம்ம ஜானர்னு சொன்னேன். நீங்கள் முதல்ல ஒரு படத்துக்கு கதை பண்ணும்போது அந்த ஜானரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுங்கன்னு சொன்னேன். இப்போ முதல் முறையாக ஒவ்வொரு ஜானராக ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணுறதுங்கிறது பெரும்பாலும் இன்ஸ்டியூட்டில் சொல்லிக் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. அது ஒரு பாடத்தில் சிலபஸும் இல்லை. எந்த ஜானரை எடுத்தீங்களோ அதுக்கு எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலாம் சார்? ஒவ்வொரு ஜானருக்கும் ஒரு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே இருக்குமா சார் அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், ஒவ்வொரு ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கு தகுந்தபடி மாறும். இப்போ முதல் எபிசோடா இந்த ஆறாவது எபிசோடில் முதல்ல ஜேனர் எபிசோட், ஜேனர் ஒன் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. இதுக்குள்ளேயே ஆறாவது எபிசோடில் இது ஃபஸ்ட்டு ஏ அல்ல வச்சுக்கிடுங்களேன், ஒரு பேருக்கு ஏ அல்லது ஜானர் ஒன். இது வந்து ஃபேமிலி. ஃபேமிலி சப்ஜெக்டை ஏன் முதல்ல எடுக்கிறேன்னா, ஃபேமிலியிலேருந்து தான் மனிதர்கள் வந்தாங்க. குடும்பங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பம், காதல், காமெடி, இந்த மூணு ஜானரும் எப்போவுமே கரெக்டாக பண்ணால் தோக்கவே தோக்காது அப்படிங்கிறத ஒரு ஒரு மைண்டுக்குள்ளே ஸ்ட்ராங்காக ஏற்றிக்கிடுங்க. அந்த மாதிரி கதைகள் ரொம்ப நாளாக வரலைன்னா நீங்கள் அதை தொட்டிங்கன்னா ஜெயிப்பீங்க. குடும்ப கதைகளை கரெக்டாக எடுத்து தோத்தவர்களே கிடையாது. அதே மாதிரி லவ், அதே மாதிரி காமெடி. உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னா இந்தியன் ஃபில்ம்லேயும் சொல்லலாம், இங்கிலீஷ் படத்துலேயும் சொல்லலாம். இப்போ ஆங்கில படங்களில் பார்த்தீங்கன்னா சார்லி சாப்ளின் இன்னை வரைக்கும் நம்ம பார்க்குறோம், சைலண்ட் மூவி காலத்தில் இருந்து. ஏன்னா காமெடி. அதுக்கப்புறம் நார்மன் விஸ்டம், அதுக்கப்புறம் வந்து ஜெரி லூயிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு காமெடியில் எக்ஸ்ட்ராடினரி லாரல் ஹார்டி, அதுக்கப்புறம் த்ரீ ஸ்டூஜஸ், இந்த மாதிரி காமெடியில் இன்னைய வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். ஒரு காமெடிங்கிறது வாழ்க்கையில் காலங்கடந்து, ஒரு காமெடி காலங்கடந்து ஜெயிக்கும். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு வாழ்க்கை எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தோஷமான நாட்களை விட சோகமான நாட்களை நம்ம விரும்புறதில்லை. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் ரொம்ப நேரம் இருப்பீங்க. ஒரு இறந்த வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே நமக்கு உறவினரோ நமக்கு நெருங்கினவர்களோ இருந்தால், அவர் இறந்தவர் அவராக இருந்தால் கொஞ்சம் நேரம் இருப்பீங்க. இல்லைன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஃப்ரெண்டனுடைய தாத்தா கீத்தானா கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நீங்கள் கிளம்பிடுவீங்க. கல்யாண வீடுங்கிறது அப்படி கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னால் பேச்சுலர் பார்ட்டி, அப்புறம் இப்போ சங்கீத்துன்னு ஒன்று வந்திருக்கு, அதுக்கு முன்னால் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆக இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம்ங்கிறது எப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ ஒரு குடும்ப வாழ்க்கையில், அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா நல்லபடியாக குழந்தை டெலிவரி ஆனால் எப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ, ஸோ குடும்பத்தில் சந்தோஷமான நாட்கள் அதிகமாக இருந்தால்தான் அந்த வாழ்க்கை ஜெயிக்கும். எப்போ பாரு சோகமாக வருத்தமாக இருக்கக்கூடாது. ஓயாமல் டாக்டர்கிட்ட போகணும், நோய் இருக்குது அது இருக்குன்னு நம்மளுடைய கஷ்டத்தையும் வறுமையையும் எப்போ பாரு சொல்லக்கூடாது. அது பொதுவான ஒரு இலக்கணம். அப்போ சந்தோஷமான விஷயம் என்ன? காமெடி. அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும், சோகமும் இருக்கும், துக்கமும் இருக்கும், இழப்பும் இருக்கும், வெற்றியும் இருக்கும். அப்போ அதில் நீங்கள் இழப்பான நாட்களை மறந்துட்டு நடந்ததையே நினைத்திருந்தால் என்றும் அமைதி இல்லை அப்படின்னு கண்ணதாசன் வரிகள் நமக்காக எழுதினது தான் அது. அப்போ நடந்ததை நினைக்கக்கூடாது இனிமே. அதே மாதிரி வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, துயர் வந்த பின்பு அலைபவனோ ஏமாளி அப்படின்னா, ஒரு துயர் வர்றதுக்கு முன்னால் அதை க வரவிடாமல் தடுக்கலாம், அல்லது வந்துருச்சுன்னா அதுலேருந்து கடந்து வரணும். இப்போ நம்ம சொல்கிறோம், ஒரு பெரிய இயக்குனரோட பையன் இறந்துட்டாரு அல்லது ஒரு பெரிய நடிகருடைய பையன் இறந்துட்டாருன்னா, அவங்க கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அந்த சினிமா துறையில் வராங்க, ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. என்ன செய்ய முடியும் இல்லையா? ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்தீர்ன மாதிரி இழப்பை வந்து குடும்பத்தில் அதிகமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அதுக்காக அப்செட் ஆகாமல் டிப்ரெஷன் ஆகாமல் நல்லதையே நினைக்கணும். அதனால காமெடி எப்போவுமே ஜெயிக்கும். அதுக்கு நிறைய உதாரணங்கள் ஆங்கில படங்கள் இருக்குது, எவ்வளவோ சொன்னேன். லவ் சப்ஜெக்ட் அது வந்து ரோமியோ அண்ட் ஜூலியட் காலத்தில் இருந்து தமிழில் கூட ஒருதலை ராகம் அல்லது காதலுக்கு மரியாதை, அது ஹிந்தியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அருமையான படங்கள்லாம் இருக்குது லவ்வில். தெலுங்கு, கன்னடம், மலையாளம், பெங்கால் எல்லா மொழியிலையும் காதல் ஜெயிக்கும். அதுக்கப்புறம் ஃபேமிலி, காமெடி, லவ், இந்த மூணை தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு அருமையான ஜானர் இது. இப்போ அதனால் முதல்ல நம்ம ஒரு கொலை, ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, ஒரு பேய் படம் இதெல்லாம் நம்ம ஆரம்பிக்காமல் முதல்ல ஒரு மங்களகரமாக ஒரு குடும்ப கதையிலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு குடும்ப கதையை ஸ்க்ரீன் பிளே எப்படி பண்ணணும்? அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த த்ரெட்டு, அந்த லாக் லைன், குடும்பத்தில் என்ன பிரச்சனை வரலாம், அது என்ன கதையாக அதை நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, இது வரைக்கும் வராத குடும்ப கதைகளே இல்லை சார் அப்படி இதெல்லாம் சொன்னீங்கன்னா அது உங்களே நீங்கள் பொய் சொல்லிக்கிறதா, உங்ககிட்டயே நீங்கள் பொய் சொல்லிக்கிறதா அர்த்தம். குடும்பத்தில் இன்னும் தொடாத எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. குடும்பத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள், நம்ம சந்தித்த கதாபாத்திரங்கள் இன்னும் சினிமாவில் அதை கொண்டு வராத எத்தனையோ கதாபாத்திரங்கள் இருக்குது. என் வாழ்க்கையில் கூட நான் சில கதாபாத்திரங்களை எங்கள் ஊரில் பார்த்துருக்கேன். அது அந்த மாதிரி கதாபாத்திரங்களை நான் டிஸ்கஷனில் சொல்லுவேன். எங்கள் ஊரில் இப்படி ஒரு வித்தியாசமான கேரக்டர் இருக்குது, இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா கேட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஸோ குடும்ப கதையை எடுக்கும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக என்ன யோசிக்கணும்னா, குடும்பத்தில் என்னெல்லாம் பிரச்சனை வரும். ஏன்னா பிரச்சனையே இல்லாத கதை பண்ண முடியாது. காதலில் கூட ஒரு பிரச்சனை வருது, காமெடியில் கூட ஒரு பிரச்சனை வருதுனால ஒரு பிரச்சனைங்கிறத ஒரு நாட்டுங்கிறாங்க, ஒரு டெக்னிக்கலான வேர்டில் ஒரு நாட்டுங்கிறாங்க. என்ன பிரச்சனையினால அந்த குடும்பத்தில் பிரச்சனை வருதா, அதுக்கப்புறம் அது வெற்றிகரமாக அந்த பிரச்சனையை அவங்க சால்வ் பண்ணுறாங்களா, அல்லது சக்ஸஸ் ஆகுதா, பாசிட்டிவாக அவங்க வாழ்க்கை அமையுதா அப்படிங்கிறதுக்காக அந்த குடும்ப கதையில் என்ன ப்ராப்ளம்னு யோசிக்கணும். குடும்ப கதைங்கும் போது எவ்வளவோ கதாபாத்திரங்கள் இருக்குது வாழ்க்கையில். கணவன் மனைவி இருக்குது, அப்பா பொண்ணு இருக்குது, அப்பா மகன் இருக்கான், அண்ணன் அண்ணி இருக்காங்க, பேரம்பேத்தி இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, பெரியப்பா சித்தப்பான்னு உறவுகள் அதிகமாக இருக்குது. ஃபாரின்லேயும் அதே மாதிரி உண்டு. அதனால ஆங்கில படங்களில் வெற்றி பெற்ற குடும்ப கதைகள் ரொம்ப கம்மி தான். ஆங்கில படங்களை நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவில் இந்த கல்ச்சர் அதிகம். ஏன்னா ஜாயின்ட் ஃபேமிலிங்கிற சிஸ்டம் ரொம்ப வருஷமாக இருந்தது, இப்போ இல்லை. ஸோ கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அந்த கூட்டு குடும்பமாக இருந்த அந்த கதையை விசு வந்து சம்சாரம் மின்சாரம் அப்படிங்கிற படத்தை வெற்றி பெறதுக்கு காரணம் அது பல பேருடைய பிரச்சனை. அது அந்த மாதிரி கூட்டு குடும்பமாக வாழ்கிறவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வரும், அதை எடுத்தால் புதுசாக இருக்குமேன்னு எடுத்தார். எப்போ எடுத்துட்டார் அவர் நாடகமாக. ஆனால் பிற்காலத்தில் அதை அவர் அவர் நாடகத்தை அதை வந்து வேற ஒரு டைரக்டர், பெரிய director K S Gopalakrishnan, Y G மகேந்திரன்ட்ட வாங்கி அதை சரியாக பண்ணலை. மறுபடியும் அதே கதையை சம்சாரம் மின்சாரம்னு விசு பண்ணார். அப்போ கே எஸ் கோபாலகிருஷ்ணனை விட விசு பெரிய டைரக்டர்னு அர்த்தம் அல்ல. அந்த கதைக்கு ஸ்க்ரீன் பிளே பண்ணது கே எஸ் கோபாலகிருஷ்ணனால முடியலை. ஆனால் அவருக்கு அப்புறம் ரொம்ப காலம் கடந்து வந்த விசு அதே குடும்ப கதையை எடுத்து அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே வித்தியாசமாக பண்ணி ஜெயிச்சார். ஆக ஸ்க்ரீன் பிளேங்கிறதுக்கு மன்னன், அதுக்கு தந்தையெல்லாம் கிடையாது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ஸ்க்ரீன் பிளே ஒவ்வொருத்தர்கிட்ட போகும்போது ஒவ்வொரு விதமாக மாறும். ஒரு துணியை நீங்கள் ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு டெய்லர் நல்லா தைப்பான், ஒருத்தன் சுமாராக தைப்பான், ஒருத்தன் அதில் ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் வைப்பான், அவன் தைக்கிற தையல் நமக்கு பிடிக்கும். சாதாரணமாக முடிவெட்ட போகிற ஒரு சலூனுக்கு போனால் கூட ஒரு இடத்துல போய் நமக்கு அந்த முடி வெட்டுறது கரெக்டாக நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா திரும்ப திரும்ப அவங்ககிட்ட தான் போகிறோம். வாழ்க்கையில் சிலது செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மாற்ற மாட்டீங்க. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, எங்கே பிடிச்சி போச்சு, ஒரு டீ கடையில் டீ நல்லா இருக்குது அப்படின்னா ரெகுலராக அங்கே போகிற மாதிரி. அதுதான் வாழ்க்கை. அது மாதிரி சந்தோஷமாக நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை இருந்ததுன்னா அதில் பிரச்சனைகள் வராமல் இருக்காது. அந்த பிரச்சனைகள் என்னன்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இப்போ உங்களுக்கு சொல்கிறது கேட்டிங்கன்னா, குடும்ப கதைகளை தவிர்த்துட்டு ஒரு இயக்குனர் தன்னுடைய வாழ்நாளில் சினிமாவில் இருந்த அந்த பீரியடில் நான் குடும்ப கதையே பண்ண எனக்கு தெரியாது, பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி அவங்க ஒரு க ஒரு ஸ்டெடியாக ரொம்ப வருஷம் இருக்க முடியறதில்ல. வர்றாங்க, ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுறாங்க, பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க, படம் ஓடிடுச்சுன்னு உடனே அதுதான் ட்ரெண்டுன்னு எல்லா படத்துலையும் இதே மாதிரி மேக்கிங் மேக்கிங் மேக்கிங்னு சொல்லிட்டு பிரம்மாண்டத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அழுத்தமான கதை இல்லாமல் தான் இன்றைக்கி ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டு வந்துருச்சு. அது தப்பு. என்னைக்கு இருந்தாலும் அது லாங் ரன் இருக்காது. அமிதாப் பச்சனும் ஜெயபாதுரி ஆக்ட் பண்ண ஒரு அபிமான்கிற படத்தை விட ஒரு காவியமான படம் இருக்காது. கத்தி பத்தங்கள்லாம் இருக்குது, ராஜேஷ் கண்ணா ஆக்ட் பண்ணி அதுவும் ஹிட்டு தான். ராஜ் ராஜ்கபூர் கூட நிறையா படங்கள் பண்ணார். ஆனால் ராஜ்கபூர் இருந்த பீரியட்லேயே குருதத்துன்னு ஒருத்தர் வந்து அவர் குடும்ப பட குடும்ப கதைகளில் ஜெயிச்சார். வெறும் லவ் இருந்தாலும் அதில் ஒரு குடும்பம் இருக்கும். அதுதான் குருதத்தவே கமலஹாசனே குருதத்தை குருவாக ஏற்றுக்கிற மாதிரி. அதில் பியாசான்னு ஒரு படம் பாருங்க, அல்லது சௌது வீங்கா சாந்துன்னு ஒரு படம் பாருங்க. அதுக்கப்புறம் பின்னால் அவர் காக்கஸ் கே பூல்லாம் பண்ணார். குருதத்து பெரிய வெற்றி இல்லை, தோல்வி அடைஞ்சார். ஆனால் நீங்கள் அபி அபிமான் அப்படிங்கிற ஒரு படத்தை ஹிந்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கதை சின்ன த்ரெட்டு தான். ஒரு கணவன் மனைவிக்குள்ள வர்ற ஈகோ. அவன் பெரிய பாடகன், அவளும் பாடகி. ஆனால் வர்றவங்கெல்லாம் அவளுடைய பாட்டை கேட்டு ரசித்து அவளை தான் புக் பண்ண வருவாங்க. இவரை விட அவளுக்கு பாப்புலாரிட்டி வருதுங்கிற ஈகோவில் அவளை பாடக்கூடாதும்பார். இவ்வளோதான் கதை. அது வந்து காலங்கடந்து அது இருக்கக்கூடிய ஃபார்மெட். அது என்ன காரணம்னா, இன்றைக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருது. கணவன் அதிகமாக சம்பாதிக்கலையேங்கிற வருத்தம் மனைவிக்கு இருக்குது. மனைவியினுடைய சம்பளத்தில் நம்ம வாழ்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலு கணவனுக்கு இருக்கும். ஒரு கணவன் வந்து குடிகாரனாக இருக்கலாம், அல்லது மனைவி ஊதாரியாக இருக்கலாம். ஸோ குடும்ப கதைகளில் எத்தனையோ விதமான கிளை கதைகள் இருக்குது, எத்தனையோ விதமான மிகப்பெரிய அருமையான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணுறதுக்கு ஸ்கோப் இருக்குது. அதனால் குடும்ப கதைகளை நீங்கள் முதல்ல டச் பண்ணுங்கள். அந்த குடும்ப கதைகள் வேண்டியது ஆபாசம், வல்காரிட்டி இருக்கக்கூடாது. ஏன்னா எடுக்கும்போதே குடும்பத்தில், நம்ம குடும்பத்திலே ஒரு ஆபாசமாக பேசிக்கிட்டு ஒருத்தர் இருக்கார், அது வயசானவராக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், இல்லை ஒரு மற்ற வீட்டுக்கு வர்ற ஒரு தாய் மாமாவாக இருக்கலாம்னா அவரை எல்லாரும் வெறுப்பாங்க. அது கிராமத்தில் சில வழக்கம் உண்டு, அவங்க கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்க, வெளியில் நின்று பேசுவாங்க, வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒரு வாக்குவாதம் சண்டையில் கூட ஓவராக கெட்ட வார்த்தை இருக்கும். ஆனால் அது சினிமாவுக்கு உகந்ததல்ல. அதனால தான் எம்ஜிஆர் படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பாட்டில் கொஞ்சம் ஆபாசத்தை முதல் முறையாக எம்ஜிஆர் கொண்டு வந்திருந்தாலும் கதைகளில், அந்த குடும்ப கதைகளில் ஆபாசம் இல்லை. சரி, எம்ஜிஆர் குடும்ப கதைகள்லாம் பண்ணியிருக்காரா சார்? உரிமை குரல் அருமையான குடும்ப கதை, ரொம்ப அபூர்வம். அது எம்ஜிஆருக்காக பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதாவது வந்து ஸ்ரீதருக்கு என்ன காரணம்னா, அவர் எடுத்த குடும்ப படங்கள் இருக்குது. உரிமை குரல் மாதிரி கொடிமலர்னு ஏதோ எடுத்தார். அவருடைய மிகப்பெரிய வெற்றியே இந்த காதல், அதுக்கப்புறம் காதலிக்க நேரம் இல்லை மாதிரி காமெடி, அல்லது ஒரு நெஞ்சில் ஒரு ஆலயம் மாதிரி ஒரு சென்டிமெண்ட், இந்த மாதிரி படங்களில் ஜெயிச்சவர். அதுக்கப்புறம் கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு காமெடி படங்கள் எடுத்தார், ஓடலை, வரல, சரியாக வரலை. ஒரு காமெடி கேரக்டரை வைப்பாரே ஒழிய கேஎஸ்ஜி ஃபுல்லாக காமெடி, ஃபுல் லெங்த் காமெடி எழுதுகிற அளவுக்கு ஒரு சீரியஸான ரைட்டர். அவருடைய குடும்ப கதைகள் பெரும்பாலும் ஒரு ninety percent, ninety five percent, ninety nine percent success தான். ஃபெயிலியர் ஆனது ரொம்ப கம்மி. அது காலப்போக்கில் அவர் பின்னுக்கு தள்ளப்பட்டு வேறு டைரக்டர்கள் வந்து ஆர்டிஸ்ட் திருப்பி திருப்பி சிவாஜி சார் ஓவர் ஆகிடுச்சு, வயசாகிடுச்சு, அவரை வச்சு பண்ணுறாரேங்கிற மாதிரி அவர்ஷன் வந்திருக்கலாம். இல்லைன்னா அவர் எடுத்த கை கொடுத்த தெய்வம், அவருடைய குமுதம், அவருடைய சாரதா, அவருடைய இன்னும் வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர் தெய்வத்தின் தெய்வம். அவர் எடுத்த குடும்ப கதைகளை அதுக்கப்புறம் இயக்குநர்கள் அந்த ரேஞ்சுக்கு யாரும் பண்ணலை. அவருடைய வாரிசாக எடுத்துக்கிட்டால் நீங்கள் பாலச்சந்தர் சாரை தான் சொல்லலாம். பாலச்சந்தர் குடும்ப கதைகள் நிறைய பண்ணியிருக்கார். சிந்து பைரவி, இரு கோடுகள், அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறாரு. அதனால் நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் ஒரு ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு குடும்ப கதைகளில் ஜெயித்தவங்களும் இருக்காங்க. பெரிய ஆர்டிஸ்ட் இல்லைன்னாலும் கூட அவங்களையும் அந்த அதில் கதாபாத்திரங்களில் சில கேரக்டர்ஸில் நல்ல இன்றைக்கி இருக்கிற சில நோன் ஆர்டிஸ்ட்டை போட்டு நீங்கள் ஒரு குடும்ப கதையை ரெடி பண்ணுங்கள். அப்படி குடும்ப கதையை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிட்டு வரும்போது ரொம்ப இதாவது ஃபிக்டிஷியஸ், கற்பனையான நிறைய காட்சிகள் வந்து அந்த குடும்ப கதையை கொல்லக்கூடாது. இப்படி ஒரு குடும்பத்தில் நடந்திருக்கலாம் அல்லது ஏற்கனவே நடந்திருக்குன்னு படம் பார்க்குறவங்களுக்கு அந்த ஃபீல் வரணும். இப்படியெல்லாம் ஒரு குடும்பத்தில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஓவர் டோஸ் இல்லாமல் பார்த்துக்கிடுங்க. யதார்த்தமாக ஒரு குடும்பத்தில் சாதாரணமாக ஒரு எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி காட்சி அமைப்புகளை அமைச்சு அதுக்குரிய வசனம், ஒரு பெட்ரூம் சீன் வந்தாலும் அதையும் ஒரு வித்தியாசமான ஒரு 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 டைலாக்கு இப்படியெல்லாம் பாலச்சந்தர் கொடுத்து சக்ஸஸ் ஆனார். அக்னி சாட்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ குடும்ப கதைகளில் நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுல எந்த விதமான டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்னுடைய என்னை தொடர்பு கொண்டு கமெண்ட்லேயோ கேட்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நான் உங்களை அந்த அதை நிவர்த்தி பண்ணுவோம். இன்னும் இந்த குடும்ப கதைகளை பற்றி பேசினா ஒரு பதினெட்டு எபிசோடு, ஒரு பதினஞ்சு எபிசோடு, பத்து எபிசோடு நம்ம பேசலாம். அவ்வளோ மேட்டர் இருக்குது. முடிஞ்சால் இதில் ஏதாவது விட்டு விஷயங்கள் விட்டுட்டா கூட அடுத்த எபிசோடில் நிச்சயமாக நான் அந்த அதனுடைய விட்டு போன விஷயங்களை நான் திரும்ப சொல்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது ரைட்டர் Kasi.Dhinakar. வணக்கம்.
சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள்.